அனைவருக்கும் வணக்கம். siddhar maanthirikam அந்த சேனலில் இப்போ கேசரி மையை பற்றி பார்க்க போகிறோம். அகத்தியர் மாந்திரீக காவியம் 7வது காண்டத்தில் 756வது பாடல். அதில் வந்து ஒரு 8 பாடல் இருக்குது. அது வந்து இந்த கேசரி மையை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த கேசரி அப்படின்னா கருங்கழுதை, கருங்கழுதைன்னு சொல்லியிருக்காரு. அகத்தியர் வந்து புலஸ்தியருக்கு ஒரு பரிபாஷையாக ஒரு விஷயத்த சொல்கிறார். இருக்கிறதுலே உயர்வான ஒரு மைமுறையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளோட முன்னோர்கள், அதாவது அகத்தியருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் மறைத்த பொருளை வந்து உனக்காண்டி திறந்து சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தேவர்கள்லாம் மறைச்ச அந்த விஷயம் வந்து இந்த கேசரி மை தான். இந்த கேசரி அப்படின்றது கருங்கழுதை ஆகும் அப்படின்றது. இந்த கழுதை எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ இயற்கையாக கருப்பாக இருக்க கழுதை அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து காஷ்மீர் பக்கம், அந்த நேபாள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுதான் கருங்கழுதை. நான் இங்கே சொல்கிறது வந்து கழுதையை குறிக்கலை, நம்ம இடத்த கழுதைக்கு போயிடக்கூடாது. இவர் என்ன சொல்கிறாரு முதல் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் ஆன உங்கள்கிட்டையும் என்னவாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கருங்கழுதை வந்து பெண் கழுதையாக இருக்கணும். இந்த கழுதைக்கு வாயில் பாசானம் 32ன்னு சொல்லியிருக்காரு. அது இயற்கையாகவும் இருக்கலாம், செயற்கையாகவும் இருக்கலாம். அதாவது இயற்கை பாசானம் 32, செயற்கை பாசானம் 32 இருக்குது. அதில் பாசானம் 32 சரியாக சம அளவு எடுத்து பெருவாயின் வாயில் போடு அப்படின்னு இருக்கு. பெருவாயின்றது கழுதைக்கு இன்னொரு பேர் பெருவாயன். அதோட வாயில் போட சொல்கிறாரு. இதை குளித்தைலமாக எடுக்க சொல்கிறாரு. இது குளித்தைலம் எடுக்கிறது பானையில் வைக்கணும், முடாவில் போடணும், அதுக்குள்ளே இத்தனை இதையும் வைக்கணும் அப்படின்லாம் சொல்லலை. கழுதையை முழுசையும் சொல்லலை, வாயில் போட்டு தைலம் எடுன்னு சொல்லியிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க பரிபாசை தான். இது இந்த தைலம் வந்து மாந்திரிகத்துக்கு கருவாக இருக்கும், வைத்தியத்துக்கு குருமருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால் ஆகாத வேலைன்னு எதுவும் கிடையாது, எல்லாமே ஆகும் அப்படின்றாரு. இந்த தைலத்தை முதல் எடுத்துட்டு அதன் பிறகு புழுகு, சவ்வாது, கஸ்தூரி, பச்சை கற்பூரம், கோரோஜனை, குங்குமப்பூ இது எல்லாத்தையும் சம அளவு எடுத்துக்கிட்டு இந்த தைலத்தை துளி துளியாக விட்டு கல்வத்தில் அரைக்க சொல்லுவார். அரைச்சி முடித்ததும் கேசரி மை ரெடி ஆயிடுச்சு. இதை கொம்பு சிமில்ல பதனம் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றாரு. இதுக்கு பின்னாடி வந்து சேர்க்க வேண்டிய ஐட்டம்னு சொல்கிறாரு. அதில் வந்து 32 தாதை சேர்க்கணும். தாது அப்படின்னா இங்கே குறிப்பிடுறது வந்து பிச்சு தான் தாதுன்னு அர்த்தம். பட்சிகளுடைய பிச்சு, மிருகங்களுடைய பிச்சு 32 32 எடுக்க சொல்றாரு. 32ன்னு போட்டிருக்காரு. பட்சியில் 16 இருக்கலாம், மிருகத்தில் 16 இருக்கலாம். பிச்சுன்றது ரெண்டு பொருளை குறிக்கும். மூளைக்கு பிச்சுன்னு பேர், பித்தப்பைக்கும் பிச்சுன்னு பேர். இங்கே ரெண்டையுமே எதுன்னு குறிப்பிடலை. அதுபோல் வசியத்திற்காக முனிவர்கள் எதை எதை கூறினாங்களோ அந்த மூலிகையோட வேரெல்லாம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த பிச்சுக்கள், மிருகத்தோட பிச்சு, பட்சியோட பிச்சு, அந்த வசியத்துக்கான மூலிகை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தைலத்தால் அரைச்சி முடித்தோம்னா இதுவே கேசரி தைலம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கேசரி மை. இதனால் 64 சித்துக்கள் ஆடலாகன்றது. இந்த 64 சித்துக்களை பற்றி எதில் சொல்லியிருக்காரு அகத்தியர் அப்படின்னா, அகத்தியர் அமுதகலை ஞானம் 1200 அந்த நூலில் 64 சித்தை பற்றி விளக்கியிருப்பார். இந்த 64 சித்தம் ஆடுறதுனால இதை சூட்சுமம் தெரிஞ்சால்தான் செய்ய முடியும், மற்றவங்க யாரும் செய்ய முடியாது. விதியாளி செய்வார். விதியாளி அப்படின்னா இந்த மருந்தை முடிக்கணும்னு யாருக்கு விதி இருக்கோ அவர் தான் செய்வார். அதே போல் பாடுபட்டவருக்கு இது வந்து வாய்க்கும், ஏதாவது கிடைக்கும் அப்படின்றாரு. இந்த மைமுறையை பிழை இல்லாமல் செஞ்சால் மட்டும்தான் சித்தியாகும். ஒரு பிழை இருந்தாலும் சித்தியாகாது. இந்த மையை கொண்டு உடலை மறைக்க முடியும். இதை வச்சு பல மருந்துகளை, அதை பாசானம் கட்டலாம். இதை நெற்றியில் அணிஞ்சு கொண்டால் லோகவசியம் உண்டாகும். இந்த மைய வைத்திருக்கிறதுனால சகல கலை ஞானமும் இதை நெற்றியில் வச்சதுமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். யோகத்தோட பொருளும் ஞானத்தோட பொருளும் விளங்கும். அதனால் உலகவாசியம் இருக்கனால இதை ரொம்ப பாடுபட்டு செஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மையை வச்சு மூச்சை கட்டுப்படுத்தி நீண்ட காலம் வாழ முடியும். இதை சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து விட்டக்குறை இருந்தால் தான் வாய்க்கும் அப்படின்னு சிவன் மேலே ஆணையிட்டு சொல்கிறாரு. இந்த கேசரி மையை பற்றி பார்த்தோம். இந்த மை நான் செஞ்சது கிடையாது. இது ஏதோ பரிபாசை அப்படின்றது நல்லா தெரியுது. நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க மாந்திரிகர் பல பேர் இருப்பீங்க, மாந்திரிக ஆர்வலர் இருப்பீங்க. இந்த கேசரி மைனா என்ன அப்படின்னு, என்ன பொருளாக இருக்கும், இல்லை 30 தான் அப்படி சொல்கிறாங்களா அப்படின்றத கமெண்ட்டில் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில் பதில் கொடுங்க. இதே மாதிரி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதே சித்தர் மாந்திரிகத்தில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.